ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு விஷயம் நடக்குது. நம்ம முதலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த Vichithra அவர்கள் பண்ணுற வேலைகள், இந்த ஆட்டிடியூட் விஷயங்கள் நம்மளுக்கு பிடிக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா விசித்ராவை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். அது வந்து Vichithra ரசிகர்களுக்கு பிடிக்க மாட்டுது. ஏங்க எப்போ பார்த்தாலும் Vichithra பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் Vichithra போனதுக்கப்புறமா அப்பாடா இதுக்கப்புறம் Vichithra போகிறானாலும் பேச மாட்டீங்களா, நல்ல வேலை தப்பிச்சாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் அவங்க ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க இல்லையா, வந்தவொடனே ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களுடைய ஏழ்றைய. என்ன கெத்து, என்னமோ இவங்களை பார்த்தோன்னே எல்லாரும் ஓடி ஒளியிறாங்களாம். அதனால தான் முன்னாடி பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசணுமா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இவங்களோட அந்த லைவில் பார்க்குறோம், Vinusha கூட இவங்க உட்காந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்க்குறாங்க, அந்த பக்கம் மணி இருக்காப்புல, அர்ச்சனா இருக்காங்க. வேணாம் வேணாம், அந்த கேங் வந்து ரொம்ப ஒஸ்ட் கேங்கு, நம்ம இந்த பக்கம் போகலான்னு சொல்லிட்டு இவங்க பேசாமல் தனியாக போயிட்டு இப்போ வந்து கேமரா முன்னாடி எனக்கு யாருமே பேச மாட்டுறாங்க, என்னை பார்த்து பயந்து ஓடி ஒளியிறாங்களாம். எவ்வளோ திமிரு பேச்சு பாருங்களேன், இவங்க திருந்தவே மாட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அதுவும் கேமரா முன்னாடி கெத்தாக வந்துட்டு, அதுக்கு தான் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி யோசித்து பேசணும்னு சொல்கிறது. ஃபேஸ் பண்ணவே முடியலல்ல பாருங்கள் எத்தனை பேருக்கு அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரில, அப்படியே ஓடி ஒளையிறாங்க என்னை பார்த்து என்கிட்ட இருந்து. தைரியமாக பேச வேண்டியதானே. அப்போ உனக்கு தைரியம் இல்லைன்னா நீ ஏதோ ஒன்று பண்ணியிருக்க, மனசில் ஒன்றுமே இல்லைன்னா தாராளமாக பேச வேண்டியதானே. ஒருத்தரும் பேச மாட்டீங்க. நான் வந்து ரெடி டு ஸ்பீக் எவ்ரிபடி அப்படின்றாங்க. எவ்ரிபடினா போயிட்டு தாராளமாக பேச வேண்டியதா, இவங்க பேச மாட்டாங்களாம். இவங்க கிட்ட வந்து வாலண்டியராக வாங்க மேடம் பேசுங்க மேடம் சொல்லணுமா. என்ன வெளியே போயிட்டு உள்ளே வந்தாச்சு. முதல் கேமில் இருக்கும்போது அந்த கெத்தை காமிச்சிக்கிட்டு அப்படியே வந்து ஓட்டிட்டு வந்தாச்சு இவ்வளோ தூரம். இப்போ வெளியே வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு உள்ளே வந்தாச்சு. இப்போ வெளியே பார்த்ததுனால தான் இப்போ ஒரு சில சப்போர்ட்டர்ஸ்லாம் வந்துட்டாங்க இல்லையா அவங்களுக்குன்னு, அதனால் வந்து ஒரு கெத்து காமிச்சிட்டு இவங்களை வந்து எல்லாரும் தாங்கணுமா. ஐயப்பா, அதை வேணால் உங்களுடைய ஹஸ்பண்டும் உங்கள் குழந்தைங்க வேணால் தாங்குவாங்க, இவங்கெல்லாம் தாங்கணும்னு எதிர்பார்க்கலாமா மேடம்? என்ன மேடம் நீங்கள் பேசுகிறீங்க அப்படிமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவங்களும் சலிச்சுட்டு என்ன பண்ண முடியும். ஆனால் லாஸ்ட்டாக சொல்கிறாங்க ஒரு வார்த்தை, வாயில் தான் சிரிப்பு இருக்குது, பட் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கான். யாருமே பேசலை. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னா விசித்ராவை எல்லாம் ஒதுக்கி வச்சிட்டாங்க, இதுதான். ஆனால் அந்த ஒதுக்குன விஷயத்தையும் இவங்க வந்து பில்டப் பண்ணி இந்த கேமரா முன்னாடி வந்துட்டு தூக்கலாக பேசுகிறாங்க. இதுதான் Vichithra, உங்களுக்கே தெரியும். என்னம்மா பில்டப் பண்ணுறாங்கப்பா. ஆனாலும் இந்த ஆட்டிடியூட் இருக்கிற மாதிரி ஒரு சில பேர் பாருங்கள், கடைசி வரைக்கும் கஷ்டப்படுவாங்க, மனதளவில் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. எல்லாருக்கூடயும் ஈஸி கோவாக இருக்கணும், அவ்வளவுதான். வேறு ஒன்றுமே நம்ம கொண்டு போக போகிறது கிடையாது போகும்போது. அதை விட்டுட்டு நான் தான் அப்படின்னு ஒரு அகங்காரத்துலேயும் ஆணவத்துலேயும் ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இங்கே எல்லாரும் ஒதுக்கி வச்சாங்கன்றதை அவங்க லாஸ்ட்டாக சொல்லிவிட்டு ஸ்டார்டிங்கில் வந்து என்னை பார்க்குறதுக்கே பயப்படுறாங்க, ஓடி ஒளிடுறாங்க. அட்டோ அம்மா, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.